Good morning student.
Good morning sir.
Okay, இதை ஸ்டார்ட் பண்ணி படிங்க.
சா இர் இக் கா இர் சக்கர்.
சர்க்கார். கா வந்து நெடில்.
ஆ ரா சு அரசு.
ஓகே, சர்க்கார் அப்படின்னு தான் முதல்லலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இது வந்து வேறு மொழியில் உள்ள ஒரு அரசாங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதுக்கு நிகரான தமிழ் வார்த்தை வந்து அரசு என்பது தான் தமிழ் வார்த்தை. சர்க்கார் என்பதன் வார்த்தை அரசு. ஓகேவா? சரி, அடுத்தது படிங்க.
ஆ வா அவ்வா ஆ வா சா ரா இம் ஆ வா சா ரா இம் அரசவாயும்.
அவசரம்.
அவசரம்.
அவசரம்னா அர்ஜென்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கிலீஷில் வந்து அர்ஜென்ட். ஓகேவா? தமிழில் என்னன்னு பார்க்கலாம்.
வி இர்
ரை. அது கைநைச்சை துணை எழுத்து போட்டு ரா போட்டிருக்கு.
ஈ ரு.
ரை ரை.
விரைவு விரையு.
விரைவு. ஊ வா போட்டு கீழே எழுத்துட்டோம்னா ஊ, அது விரைவு.
வெறிவு.
ஆ வ சரம். அவசரம்னா இங்கிலீஷில் உங்களுக்கு தெரிஞ்சது வந்து அர்ஜென்ட்டு. அர்ஜென்ட்டுன்னு சொல்லுவோமே, அதுதான் அவசரம். அதோட தமிழ் எழுத்து வந்து விரைவு. அடுத்து படிங்க.
கா கா ரி யா இம் கா இர் யா இம் கரியாம்.
கா வந்து நெடில்.
காரியம்.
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 ஓகே, அடுத்து அது இது வந்து ஒரு சொல், வேர் சொல். இது தமிழ் சொல் படிங்க.
சோ சோயா.
சே சே துணைக்கால் வந்தால் தான் கோணச்சோக்கு போகணும். இது வந்து ஒத்தக்கோம் போட்டு சாப்பிட்றது சே.
சேயாயில் செயல்.
ஓகே, காரியம் என்றால் தமிழில் வந்து செயல் என்று அர்த்தம். காரியம் என்பது நம்மளுடைய தமிழ் சொல் அல்ல, செயல் என்பது தான் நம்மளுடைய தமிழ் சொல் ஆகும். ஓகேவா? அடுத்தது.
சா ச இக் தி சா இக் தி சக்தி.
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 இது வேர்மொழி சொல், வேர்மொழி சொல். தமிழ் சொல், இதோட தமிழ் சொல் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆ இர்.
இற்று. இங்கே சென்டரில் வரும்போது இற்று, இர்ருன்னு வராது, இற்று.
It.
Draw.
Draw.
Will.
Will. Ah it raw இல் ஆற்றல்.
ஆ வந்து நெடில், அதனால் இது ஆற்றல். சக்தி என்றால் ஆற்றல். இங்கிலீஷில் வந்து எனர்ஜி. ஓகே, எனர்ஜி.
எனர்ஜி.
சக்தி இருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? வெயிட்லாம் தூக்க முடியும். எனர்ஜி இல்லைன்னா வெயிட்டு தூக்க முடியாது. அதான் ஆற்றல்.
ஆற்றல்.
ஒரு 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 பொருளை வந்து தூக்கணும் அல்லது இழுக்கணும், எதுனாலுமே அதுக்கான ஆற்றல் இருக்கணும். தமிழில் ஆற்றல் இருக்க வேண்டும், ஆங்கிலத்தில் எனர்ஜி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரால் அந்த பொருளை அசைக்கவோ இழுக்கவோ தூக்கவோ முடியும். ஆக சக்தி என்பது வேர்ச்சொல், ஆற்றல் என்பது தமிழ் சொல். ஓகேவா? ஓகே. அடுத்தது இது எல்லாமே நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும்.
வா கா நா இம் வாகனம்.
ஓகே, வாகனம் என்பது வேர்ச்சொல். அதோட தமிழ் சொல் என்னங்கிறத இப்போ படிக்கலாம். நம்ம வாகனம்னு தான் மேக்ஸிமம் சொல்லிக்கிட்டு இருந்தோம் முன்னாடியெல்லாம். இப்போ வந்து நம்ம தமிழில் வந்து இப்போ வந்து அரசு வாகனம் அப்படி தான் சொல்லுவோம். இப்போலாம் அரசு பேருந்து அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். வாகனம் என்பதற்கான தமிழ் பொருள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா?
ஊ இர் ஊர். ஊ இர் தா தி. ஊ இர் தா தி உடுத்தி.
ஊர்தி.
ஊர்தி.
ஊர்தி என்பதுதான் சரியான தமிழ் சொல். வாகனம் என்பதற்கு ஊர்தி என்பதுதான் சரியான தமிழ் சொல். ஊர்தி என்ற வார்த்தை இப்பொழுதெல்லாம் அமரர் ஊர்தி என்பதில் மட்டும்தான் காணப்படுகிறது. வாகனம் என்பதன் தமிழ் சொல் ஊர்தி என்பதாகும். ஓகே, அடுத்து படிங்க. இது ரெட்டக்கோம் போட்டு காப்போட்டிருக்குது. கே நெச்சே கே நெடில்.
கே நீ கேணி. கேணி.
Very good. கேணி என்பது அயற்சொல். அதற்கான தமிழ் சொல் என்ன என்பதை நம்ம இப்போ பார்ப்போம்.
தி.
ந ரு கிணறு கிணறு.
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 கிணறு அப்படின்னா நம்ம போர் போட்டு இப்போ வாட்டர் எடுக்கிறாங்க இல்லையா, அதுக்கு பதிலாக கிணறே தோண்டியிருப்பாங்க. அதை வந்து நம்ம முற்காலத்துலலாம் கேணின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதோட தமிழ் சொல் வந்து கிணறு. ஓகே, அடுத்தது படிப்போம். இதெல்லாம் ரெகுலர் ப்ராக்டிஸில் தான் மைண்டில் இருக்கும்.
சா சா வி
அவ்வளோதான், ரெண்டு எழுத்து தான் படிங்க.
வி சாவி.
சாவி என்பது கீ. நம்ம உங்கள் டோர் லாக் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறீங்க இல்லையா, இந்த கீ தான் வந்து சாவின்னு சொல்லுவோம். சாவி என்பதே வேர் சொல். தமிழில் அதோட நேம் வந்து வேறு. அதான் கீழே எழுதுகிறேன், படிங்க.
தி ரா உ திரவு.
அடுத்து வந்து கோ நெடில்.
கோ தீரா உ கோயில் திக்குற கோயில்.
திறவுகோல்.
திருக்கோயில்.
திறக்கிறோம் இல்லையா, டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு பேர் தமிழில் திறக்கிறது. அந்த திறக்கிறதுக்கு பயன்படுத்துறதுனால அது திறவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சாவி என்பது அயற்சொல், திறவுகோல் என்பது தமிழ் சொல். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டாவே போதுமானது. ஓகே, அடுத்தது இந்த திறவுகோலை பயன்படுத்தி தான் எல்லாத்துக்குமே ஒரு கீ இருக்கும். இந்த திறவுகோலை பயன்படுத்தி தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம்.
வா சா நை வாசனை வாசனை.
வெரி குட். வாசனைன்னா வேர்ச்சொல். தமிழ் சொல் என்னங்கிறத பார்க்கலாம். வாசனைன்னா இங்கிலீஷில் ஸ்மெல்.
ஸ்மெல்.
ஸ்மெல்லுங்கிறது தான் வாசனை. தமிழில் வந்து அதுக்கு என்ன சொல்லுங்கிறது நான் எழுதுகிறேன், படிங்க.
மா நா இம் மனம்.
Very good. வாசனை என்றால் தமிழில் மனம் என்று அர்த்தம். இங்கிலீஷில் ஸ்மெல் என்று அர்த்தம். வாசனை என்பது வேர்ச்சொல், மனம் என்பது தமிழ் சொல் ஆகும். ஓகே, மறுபடியும் படிங்க.
மா நாயும் மனம்.
Very good sir. Next, அடுத்து படிங்க.
சி பா சி பா இர்.
இரு இல்லை, அது சொல்லிச்சுட்டு இருக்குது ரீ.
ரி. சி பா ரி சு சிப்பரு.
சு கடைசியாக சொல்லணும்ல, விட்டுட்டீங்களா? மறுபடியும் கூட்டி சொல்லுங்கள்.
சி பா சிப்பா.
ம்.
ரி சு ரிசு.
ம்.
சிப்பாரிசு.
சிபாரிசு.
சிபாரிசு.
இங்கே முன்னாடி இப்போ இருந்தால் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி படிக்கணும். இது வந்து சிபாரிசு.
சிபாரிசு.
சிபாரிசுன்னா இங்கிலீஷில் வந்து ரெக்கமெண்டட்.
ரெக்கமெண்டட்.
ரெக்கமெண்ட் பண்ணுறது. தமிழில் வந்து என்ன சொல்லுங்கிறது இந்த எழுதுகிறேன், படிங்க.
பாரி இந்து து ரை. பாரி பரி இந்து து இந்து.
அப்படி படிக்கக்கூடாது. பாரி இந்து.
பரிந்து.
கடைசியில் ரையை மட்டும் ஜாயின் பண்ணிக்கங்க.
ரை பரிந்துரை.
வெரி குட், அவ்வளோதான். பரிந்துரை, பரிந்துரைக்கிறது. இவருக்கு இந்த வேலையை கொடுங்க, இவரை இதை செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேர் தான் பரிந்துரைக்கிறது. அதுக்கு வந்து வேர் சொல் வந்து சிபாரிசுங்கிற சொல்லை தான் நம்ம நிறைய நாள் முன்னாடி பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அதோட தமிழ் சொல் வந்து பரிந்துரை என்பது. அதனால் இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் போட்டித் தேர்வுகளில் கேட்பாங்க. சிபாரிசுன்னு கொடுத்தா கீழே நம்ம பரிந்துரை தமிழ் சொல்லை செலக்ட் பண்ணணும். சரியா? ஓகே, அடுத்து படிங்க.
வி வா வி வா தாயும் விவாதாயம்.
விவாதம்.
விவாதம்.
விவாதம்னா ஆர்கியூமெண்ட்.
ஆர்கியூமெண்ட்.
ஆர்கியூமெண்ட்டுனா ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்கள்ல. இல்லை இல்லை, இதை நான் நீ தான் இந்த மிஸ்டேக் பண்ணேன்னு சொன்னால் நான் இந்த மிஸ்டேக் பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் தான் ஆர்கியூமெண்ட்டு இங்கிலீஷில். தமிழில் விவாதம், இந்த சாரி வேர் சொல்ல விவாதம். தமிழில் என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எழுதுகிறேன், படிங்க.
உ ரை யா உரியா. உடியா. ஊரியா டாயில் உரியாடாயில்.
உரையாடல்.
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 உரையாடாயில்.
உரை, ஊரை சொல்லுங்க. உரை.
உரை.
யாடாயில் உரையாடல்.
உரையாடல்.
விவாதம் என்றால் உரையாடல் என்பதன் பொருளாகும். போட்டித் தேர்வுகளில் அயற்சொல் தமிழ் சொல்லுன்னு சொல்லி ஹெட்லைன் கொடுத்து பொறுத்துக, மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து டேஷ் கோடிட்ட இடம் கூட கொடுப்பாங்க. அதில் வந்து விவாதம்னு வந்துச்சுன்னா தமிழ் சொல் எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உரையாடல் என்பதை நாம் தேர்வு செய்ய வேண்டும். அல்லது கோடிட்ட இடமாக இருந்தால், ஃபில்லிங் த பிளாக்ஸாக இருந்தால் நம்ம உரையாடல் என்பதை அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். ஸோ விவாதம் என்றால் உரையாடல் என்பது தான் இதனுடைய பொருளாகும். ஓகேவா? இன்னொரு முறை படிங்க.
விவாதாயும் விவாகம். விவாகம்.
விவாதம்.
விவாதம்.
அடுத்து கீழே.
உரை யாடாயில் உரையாடல்.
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 ஓகே, விவாதம் என்றால் உரையாடல் என்பதுதான் இதனுடைய தமிழ் சொல்.